ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய அணியின் டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு கேப்டனாக சுப்மன் கில் அவர்கள் நியமிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னு மேடையில் அறிவித்த அஜித் அகர்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா, அதே மேடையில் பும்ரா அவர்களை அவமதிக்கும் விதமாக ஒரு தகவலை அவங்க வெளியிட்டுட்டாங்க. இது தற்போது இந்திய ரசிகர்களை பெரிய அளவில் கோபமடைய செஞ்சிருக்கு. இதனால் தற்போது அஜித் அகர்கர் அவர்களை தாக்கும் விதமாக தற்போது சமூக வலைத்தளங்களில் தகவலை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்திய டெஸ்ட் அணிக்கு கேப்டனாக இருந்த rohit sharma அவர்கள் ஓய்வு அறிவித்த நிலைமையில புதிய கேப்டனாக ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் நியமனம் செய்யப்படுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் திடீரென சுப்மன் கில் அவர்கள் போட்டியில் இருப்பதாக சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலைமையில இந்திய டெஸ்ட் அணியின் புதிய கேப்டனாக சுப்மன் கில் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக இந்திய டெஸ்ட் அணியில் ஐந்தாவது இளம் கேப்டன் அப்படின்ற பெருமையை தற்போது சுப்மன் கில் பெற்றிருக்காங்க. வெளிநாடுகளில் ஒரு சதத்தை கூட விளாசாத சுப்மன் கில் இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டனாக நியமி நியமனம் செய்யப்பட்டிருப்பது ரசிகர்களிடையே பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து, அதே போல் இலங்கை, வெஸ்ட் இண்டீஸ் அப்படின்னு இந்த மண்ணில் எல்லாம் ஒரு சதத்தை கூட விளாசினதே கிடையாது சுப்மன் கில். அஜித் அகர்கர் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசும்போது இந்திய டெஸ்ட் அணி கேப்டனாக நீண்ட கால ஒருவரை நியமிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தற்போது செயல்பட்டு இருக்கோம் அப்படின்னும், ஒன்று அல்லது இரண்டு தொடர்களுக்காக ஒரு கேப்டனை தேர்வு செய்ய முடியாது அப்படின்னு கூறியிருக்காங்க. அதேபோல் பும்ராவுக்கு ஏன் கேப்டன்சி கொடுக்கப்படவில்லை அப்படின்ற கேள்விக்கு, இங்கிலாந்து மண்ணிலேயே பும்ராவால் தற்போது அனைத்து போட்டிகளிலுமே விளையாட முடியாது. அவங்க இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்று அல்லது இரண்டு போட்டிகளில் அவங்களுக்கு வந்து ஓய்வு கொடுக்கப்படும் அப்படின்னு கூறியிருக்காங்க. அதாவது பும்ராவுக்கு காயம் காரணமாகவே இந்திய அணியில் கேப்டன் பதவி மறுக்கப்பட்டுள்ளதாக அஜித் அகர்கர் அவர்களுடைய வார்த்தைகளில் இருந்து தற்போது புரிந்து கொள்ள முடியும். முப்பத்தி ஒரு வயதாகும் பும்ரா தாராளமாக இன்னும் நாலு முதல் ஐந்து ஆண்டுகள் வரை அவங்க இந்திய டெஸ்ட் அணியில் விளையாட முடியும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வரும் பும்ரா இதுவரைக்கும் ஓராண்டு மட்டுமே டெஸ்ட் cricket டை தவற விட்டிருக்காங்க. அதே போல் களத்தில் இருந்தால் பும்ரா தனது திட்டங்களால் இயல்பாகவே அவங்க உருவாக்கி வெற்றியை பெறக்கூடியவங்க. பெர்த் டெஸ்ட்டில் அவங்க எப்படி கேப்டனாக இருந்து அணியை வெற்றிகரமாக வழி நடத்துனாங்க அப்படிங்கிறது அனைவருமே சொல்ல முடியும். ஆனால் தற்போது சூப்பர் ஸ்டார் கலாச்சாரம் மற்றும் விளம்பர வருவாயை இழக்க விரும்பாத பிசிசிஐ மீண்டும் அடுத்த ஒரு சூப்பர் ஸ்டாரை உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கில் சுப்மன் கில்லை தற்போது முன்னிலைப்படுத்தி வராங்க. அதன் வெளிப்பாடு தான் தற்போது சுப்மன் கில் ஐபிஎல் தொடரில் நடுவர்களோடு ஆவேசமாக மோதுவதற்கு காரணம் அப்படின்னு கூறப்படுது. அதே போல் ஏராளமான ஏராளமான முறை இந்திய அணி கேப்டனாக வேண்டும் அப்படின்ற விருப்பத்தை பும்ரா அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தாங்க. சிறந்த கேப்டன் அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு பும்ரா தன்னுடைய பெயரை கூறியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால் கேப்டன்சி கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்த ஜஸ்பிரீத் பும்ரா அவர்களுக்கு தற்போது பிசிசிஐயுடைய இந்த ஒரு முடிவு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. அப்படி இல்லைனா கூட கே எல் ராகுலுக்கு கேப்டன்ஷிப் போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வியும் தற்போது ரசிகர்கள் முன்வைக்கிறாங்க. ஆனால் தற்போது டெஸ்ட் ஆவரேஜ் முப்பத்தி ஐந்துக்கும் கீழே இருக்கக்கூடிய சுப்மன் கில்லை எதற்காக கேப்டனாக போட்டீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் தற்போது பிசிசிஐ மீது விமர்சனம் வைத்துக் கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.